TNPSC தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்திலிருந்து 2021ஆம் ஆண்டுக்கான ஆண்டு திட்டம் ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த போஸ்டிங்கு எந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும்னு தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஆண்டு திட்டம் 2021 வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ அனைவரும் எதிர்பார்த்த ஆனுவல் பிளானர் 2021 வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அனைத்து நண்பர்களாலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Group 4 and VAO. So அது பார்த்தீங்கன்னா எந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்கன்னா, Combined Civil Services Examination 4 Group 4 and VAO பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர் மாதம் வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Combined Civil Services Examination 2 Group 2 and 2A பார்த்தீங்கன்னா மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 1 பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 3 பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 4 பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Combined Civil Services Examination 3 July மாதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் நேராக பார்த்தீங்கன்னா எந்த மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. அதுக்கடுத்தாக ஜெயிலர் விமன் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அசிஸ்டன்ட் ஜெயிலர் மென் ஜூன் மாதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2021 42 விதமான அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. வேரியஸ் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு அறிவிப்புக்கு நேராக பார்த்தீங்கன்னா எந்த மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க.